Hi everyone. அமைச்சுக்களின் செயலாளர்கள் இன்று நியமிக்கப்பட்டனர். இந்த செயலாளர்களிலும் முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளனர். நேற்று பிரதான இருபத்தி இரண்டு அமைச்சுக்கள் வழங்கப்பட்ட நிலையில் அந்த அமைச்சுக்களிலும் முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு நிலவிய நிலையிலே anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கத்திலே செயலாளர்களிலும் முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளனரா? அமைச்சுக்களின் செயலாளர்களாக இலங்கை நிர்வாக சேவையின் தரம் ஒன்றில் உள்ளவர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றாலும் இலங்கை நிர்வாக சேவை தரம் ஒன்றிலே முஸ்லிம்கள் யாரும் இல்லையா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இனம், மதம், மொழி, பிரதேசம் கடந்து அமைச்சுக்கள் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் செயலாளர்களும் இவ்வாறு வழங்கப்பட்டதா? தொடர்ச்சியாக முஸ்லிம்கள் அனைத்து துறைகளில் இருந்தும் புறக்கணிக்கப்படுகின்றார்களா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்டுள்ள முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசியலுக்கு புதியவர்களாக காணப்படுகின்றனர். எனவே அவர்களாலும் கட்சியில் நடைபெறும் இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக பேச முடியாத நிலை காணப்படுகின்றதா? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் நேற்று மிகப்பெரிய பேசு பொருளாக காணப்பட்டது இருபத்தி இரண்டு அமைச்சுக்கள் வழங்கப்பட்ட நிலையிலும் முஸ்லிம் யாருக்கும் அமைச்சு பதவி வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு பல தரப்பினாலும் முன்வைக்கப்பட்டது. என்றாலும் அதற்குரிய காரணங்களை ரிஸ்வி சாலி போன்ற தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் கூறியிருந்தனர். அதற்கு மிக முக்கியமான காரணம் இனம், மதம், பிரதேசம் கடந்து நாட்டை கட்டியெழுப்புவதற்கான சிறந்த அமைச்சர்களை வழங்கப்பட்டுள்ளதாகவும் கல்வி கற்ற சிறந்தவர்களே அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இனம் கடந்து பார்க்க வேண்டும் என்ற கூற்று அனைவராலும் முன்வைக்கப்பட்டது. அதுவே உண்மையாகவும் காணப்பட்டது. என்றாலும் இதனை அதிகளவான முஸ்லிம் தரப்புகளும் சிறுபான்மை தரப்புகளும் விமர்சித்திருந்தது, தமது கவலைகளை வெளிப்படுத்தியிருந்தது. பெரும்பான்மை சிங்கள சமூகம் கூட இது தொடர்பாக பேசியிருந்தது. என்றாலும் இது நாட்டின் நலனிற்காகவே உருவாக்கப்பட்டது என தேசிய மக்கள் சக்தியின் சிறுபான்மை உறுப்பினர்கள் கூட அனைவருக்கும் ஆறுதலான முறையில் கூறியிருந்தனர். என்றாலும் இன்று ஜனாதிபதியின் செயலாளரான நந்திக சனத் குமாரநாயக்க என்பவரினால் அமைச்சுக்களின் செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். என்றாலும் இந்த செயலாளர்களிலும் முஸ்லிம்கள் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டுள்ளனர். எந்த விதமான முஸ்லிம் செயலாளரும் நியமிக்கப்படவில்லை. அமைச்சுக்கள் வழங்கப்படும் பொழுது கூறப்பட்ட விடயம் முஸ்லிம்களிலே தேசிய மக்கள் சக்தி சார்பாக அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகள் இல்லை என்று கூறப்பட்டது. அதே போன்று தகுதியானவர்களுக்கே வழங்கப்பட்டது என கூறப்பட்டது. என்றாலும் செயலாளர்கள் வழங்கும் போதாவது முஸ்லிம் செயலாளர் ஒருவரையாவது வழங்குவதற்கு இல்லையா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது.
பொதுவாக அமைச்சுக்களின் செயலாளர்களாக இலங்கை நிர்வாக சேவையின் தரம் ஒன்றில் உள்ளவர்கள் நியமிக்கப்படுவார்கள். அரசின் ஜனாதிபதியின் கோரிக்கைக்கு அமையவே அவர்கள் நியமிக்கப்படுவார்கள். என்றாலும் இந்த செயலாளர்களிலும் முழுமையாக முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளனரா என்ற கேள்வியை தற்பொழுது எழுப்பியுள்ளது. அமைச்சர்கள் தான் வழங்கப்படவில்லை, செயலாளர்களாவது வழங்கியிருந்தால் முஸ்லிம் சமூகத்திற்கு ஆறுதலாக அமைந்திருக்கும். அனைத்து சமூகத்தையும் ஒன்றிணைத்து செயற்படுவதாக இது அமைந்திருக்கும். அதே போன்று அமைச்சு இல்லை என்ற பிரச்சினைக்கும் தீர்வாக ஓரளவு தீர்வாக அமைந்திருக்கும். என்றாலும் தற்பொழுது செயலாளர்களிலும் முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளனரா என்ற கேள்வியை அனைத்து தரப்பினாலும் முன்வைக்கப்படுகின்றது. அரசியலுக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பாக புதியவர்களே வந்துள்ளனர். ஆனால் இலங்கை நிர்வாக சேவையிலே பல அனுபவம் வாய்ந்த முஸ்லிம் நிர்வாகிகளும் தரம் ஒன்றிலே உள்ள முஸ்லிம் நிர்வாகிகளும் இருக்கின்றனர். எனவே ஒருவருக்காவது செயலாளர் பதவியை வழங்கியிருந்தால் இந்த பிரச்சினைகளுக்கும் தீர்வாக அமைந்திருக்கும். எனவே அனைத்து சமூகங்களையும் ஒன்றிணைத்து செயற்படுவதை போன்று அமைந்திருக்கும். எனவே இதிலே இனவாத செயற்பாடுகள் காணப்படுகின்றதா அல்லது அரசு சரியான கட்டுக்கோப்பான மிகச் சிறந்தவர்களையே தெரிவு செய்து வழங்கியுள்ளதன் காரணத்தினால் மிகச் சிறந்தவர்களையே தெரிவு செய்து வழங்கி உள்ளார்களா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. முஸ்லிம்களும் இம்முறை பெரும்பான்மையானவர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருந்தனர். வடக்கு கிழக்கு கொழும்பு பிரதேசம் என சிறுபான்மையினர் வாழும் அனைத்து பிரதேசங்களிலும் தேசிய மக்கள் சக்திக்கு அதிகளவான வாக்குகள் அளிக்கப்பட்டது. எனவே செயலாளர் தெரிவிலாவது முஸ்லிம் ஒருவருக்கு வழங்கியிருந்தால் அதிகமான சிறுபான்மை இனத்தவர்களின் ஆதங்கங்களுக்கு ஒரு தீர்வாக அமைந்திருக்கும். எனவே தற்பொழுது அமைச்சுக்களும் இல்லாத நிலையில், செயலாளர்களும் இல்லாத நிலையில் முக்கியமான பிரச்சினைகளுக்கு, சமூகத்தின் பிரச்சினைகளுக்கு அமைச்சர்களாக செயலாளர்களாக குரல் கொடுக்க முடியாத நிலை ஏற்படுமா என்ற சந்தேகத்தையும் தற்பொழுது எழுப்பியுள்ளது. எதிர்காலத்தில் பிரதி அமைச்சுக்கள் மாத்திரமே வழங்குவதற்காக எஞ்சியுள்ளது. இந்த பிரதி அமைச்சுக்களிலாவது முஸ்லிம்கள் சிறுபான்மை இனத்தவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.